Hi friends, welcome to my channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் வச்சு எப்படி டேஸ்டியான காரக்குழம்பு பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி கத்திரிக்காய் காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள், திரும்பி திரும்பி செஞ்சு சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நமக்கு தேவையான அளவு ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. காரக்குழம்புக்கு எப்போவுமே ஆயில் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணும் நல்லா பொரியட்டும். பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பெரிய பல் பூண்டு நல்லா நசுக்கி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த பூண்டு நல்லா ப்ரௌன் ஆகணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ப்ரௌன் ஆனதும் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிப்பு வடகம், பூண்டு இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நீங்கள் காரக்குழம்புக்கு எப்போவுமே பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க நாலு மீடியம் சைஸ் தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. தக்காளி அந்த ஸ்டீம்லேயே நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எந்த மசாலாவும் சேர்க்காதீங்க. இது கூட இந்த எண்ணெயிலேயே இந்த காய் கொஞ்சம் நேரம் வதங்கணும். அதனால உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் காரக்குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சின்ன சொம்பில் ஒன்றரை சொம்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு குழம்பு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால நான் தண்ணி கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். காரக்குழம்பு திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் திக்காக வைக்கிறேன். இப்போது ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜில் எனக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே புளி வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். நீங்கள் முன்னாடியே சேர்த்திங்கன்னா காய் சரியாக வேகாது. காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக புளி சேர்த்து ஒரு கொதி விட்டுருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த காரக்குழம்பு வந்து உங்களுக்கு இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பாட்டுக்கு வந்து இந்த காரக்குழம்பு ஊற்றி வத்தல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.